உலகத்திற்கெல்லாம் நாகரிகத்தை கட்டுக் ஒரு நாடு தமிழ்நாடு அந்த நாட்டிலே ஒரு குறிப்பிட்ட இனம் வாழ முடியாத சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் வெற்றி தலைபுரிய வேண்டும் இந்த தேசம் சுதந்திரம் பெறுவதற்கு முன்பாக ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது அந்த கட்டமைப்பு தான் இந்த நாட்டுடைய கலாச்சார பண்பாடு நாகரிக கட்டுப்படுத்தக்கூடிய கட்டுப்படுத்தக்கூடிய கட்டுப்பாடாக நடத்தக்கூடிய பிராமணர்களை ஒழிக்க வேண்டும் இது காவல்வர்களுடைய திட்டம் இந்த நாட்டுக்குள்ளே முதல் அவன் காலடி வைத்தவர் போனது அவன் போட்ட திட்டம் இவர்களை சாமானியமாக இவர்களை ஆள வேண்டும் என்று சொன்னால் இவர்களுடைய கலாச்சார பண்பாடு நாகரிகங்களை உடைக்க வேண்டும் அதற்கு உறுதுணையாக இருப்பவர்கள் யார் என்று சொன்னால் பிராமணர்கள் அவர்களை அழிக்க வேண்டும் இது வெள்ளக்காரனுடைய திட்டம் இந்த தேசம் விடுதலை பெறுவதற்கு முன்பாக பல்வேறு இனக்குழுக்களை அழிப்பதற்காக பல்வேறு நம் நாட்டிலே பிறந்த குள்ளநறிகளை கையில் எடுத்தார்கள் அதில் ஒரு கூட்டம்தான் இந்த திராவிட நச்சுப்பூச்சிகள் பல்வேறு இந்த தேசம் முழுவதும் ஒவ்வொரு இனக்குழுக்களாக பிரிந்து இந்த தேசத்திற்கு எதிராக சுதந்திரத்திற்கு எதிராக போராடினார்கள் அதில்தான் காலிஸ்தான் பிரிவினைவாதிகள் பாகிஸ்தான் பிரிவினைவாதிகள் இங்கே திராவிட நாடு பிரிவினைவாதிகள் என்று பிரித்து இந்த நாட்டிலே குழப்பங்கள் வாங்க சோலை பழனிவேல்ராஜன் தேவேந்திர குலவர்கள் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு உன்னதமான அருமையான மனிதர் வாங்க தலைவர் சார் அஞ்சு நிமிஷத்தை குறைச்சிரு நீங்க பேசுறீங்க என்னென்ற தேசபக்தர்களை உருவாக்கிய சமூகம் இந்த சமூகம் ஏன் அடங்கி என்று இந்த ஒடுங்க ஒரு நாள் கூட பாடுபடாத ஒரு நாத்திக கூட்டம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது இந்த தேசத்திற்கும் இவர்களுக்கும் ஒரு இன்னி அளவு கூட சம்மதம் இல்லாத கூட்டம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற அவலையின் காரணம் அவல நிலையின் காரணமாக மனிதர்கள் வாழக்கூடிய இந்த நாட்டிலே ஒரு சமூகம் வாழ தகுதியற்ற நாடாக இருக்கிறது என்று சொன்னால் இதுதான் இவர்களுடைய திராவிட மாடல் ஆட்சி எண்ணற்ற தேச இந்த தேசத்தை மேல பரவாயில்ல பாருங்க சும்மா ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் இந்த தேசத்திற்காக உயிர்த்த இத்தனை பிராமணர்கள் ஒரு ஒரு அஞ்சு சதவீதம் போட்டிருக்கேன் இன்னும் தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் இந்த இருக்கான் நாட்டுக்கு என்ன சம்பந்தம் வழியா இந்த வழியா வந்தா நான் சொல்லுகின்றேன் இந்த தேசத்திற்கு சுதந்திரத்தை பெற்று கொடுத்தவர் பிராமண சமூகம் தான் சொல்லுவேன் எண்ணற்ற தேசபக்தர்களை இந்த தேசத்திற்காக கொடுத்தார்கள் பற்றி சொன்னார்கள் தன்னுடைய மனைவி நிரவாத கற்பணி நிரவாத கற்பணி என்று கூட அவன் பார்க்கவில்லை அவன் இந்த வாகுசி சிதம்பரநாதர் பிள்ளைக்கு

சி ஆர் தாசின் மனைவி சார் லட்சுமி அவர்கள் வசந்தா தேவி குரல் முடிக்கிறார் இந்த நாட்டுல ஆம்பளையே இல்லையாரா இருக்கட்டும் பல்வேறு சமூகங்கள் இந்த நாட்டிலே கலந்து வளர்ந்தாலும் அன்றைக்கு ரோசப்பட்டவர் ராஜகுரு சுகதே என்ற இரண்டு இளைஞர் சாண்டர்சன் என்ற ஒரு ஆங்கில கலத்தரை சுட்டுக் கொண்டார்கள் இன்னைக்கு வாங்கினாதனுடைய பெயர் இந்த உலகையே தெரியவில்லை என்று சொன்னால் அவன் நான் பிராமணன் அவருடைய வீரத்தை நாம் குறைத்து மதிப்பிட முடியாது ஆனால் வாழ்வில் பகத்சிங் மட்டும் இல்லை என்று சொன்னால் இந்த ராஜகு சுகதேவியினுடைய வரலாறு இருந்திருக்காங்க இந்த தேச விடுதலைக்கு பாடுபட்டு தூக்கு கையில முத்தமிட போகின்ற பொழுது அந்த ரகத்து ராஜகுரு சுகதேவ வாங்கினா இவரு பகத்சிங் இடத்துல கேட்கிறார்கள் இந்த நாட்டை விட்டு முதலில் உயிரை விடப்பவர்கள் யார் தூக்கு

வத்தலக்கூண்டை சேர்ந்தவர் எங்கள் மண்ணை சேர்ந்த சுப்பிரமணிய சிறுவன் இருபத்தி வயதிலே தொழுநோயை பரிசாக பெற்றவர் தொழுநோயை பரிசாக பெற்றவர் சுப்பிரமணிய சிவம் அவர் இதே பிராமண சமூகத்தில் சேர்ந்தவர் மங்கள் பாண்டிய ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாம் நடந்த சிப்பாய் கலவரம் இந்த தேசத்தினுடைய முதல் கலவரம் என்று சொல்லக்கூடிய அந்த சிப்பாய் கலவரத்தை உருவாக்கி ஆங்கில சிப்பாய்களை வைத்து ஒரு வீரன் இருக்கிறான் என்று சொன்னார் அது மங்கல் பாண்டே என்ற ஒரு பிராமணன் அந்த மங்கல் பாண்டியரை தூக்கிலிட்டு கொண்டார்கள் அது மட்டுமல்ல புராதன காலத்திலே புராதன காலத்திலே மூக்கவருப்பு போர் என்று யாரும் மறைந்திருக்க முடியாது மூக்கரப்பு போர் பெரிய அளவு பேசப்பட்டது திருமண நாயக்கர் காலத்திலே அந்த போருக்கு திருமண நாயக்கரால் உடம்பு சரியில்லை உடல்நிலை சரியில்லை அப்பொழுது அந்த படையை மடைத்த ராமப்ப அறியன் என்ற இந்த சோழ வந்தானை சேர்ந்த ராமப்ப ஐயர் அவர்தான் அந்த படை நடத்தி சுல்தான் படைகளை மைசூர் சுல்தான்களை திண்டுக்கலை தாண்டி மைசூர் வரைக்கும் அடித்து விரட்டியவர்கள் யார் என்று சொன்னால் ஐயர் வீரர்களை வீரமில்லை வீதியிலே உட்காந்து இருக்கிறார்கள் என்று ஏமாப்பு செய்ய வேண்டாம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்க சொல்லுகின்றோம் வீதியில் இருப்பவர்கள் அவர்கள் உடைய கூடாது என்பதற்காக இந்த நாடு சீர்குடைய உட்கார்ந்து அறுவடை போராட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் துப்பாக்கியை பார்த்து மறைந்தவர்கள் அல்ல தூக்கு அஞ்சியவர்களும் அல்ல இன்றைக்கு அவதியாக உட்கார்ந்து போராடுகிறார்கள் என்று சொன்னால் இந்த அவரது நிலையை வெற்றி தலைமுறைய வேண்டும் இந்த தமிழ் நாகரிக சமூகம் புரட்சி கவி பாரதி ஒரு தனி மனிதனுக்கு உடவில்லை என்றால் இந்த நாட்டை அழித்து விடு என்று சொன்னார் இதை விட புரட்சியாளர் எவனாவது இருக்காரா ஆனா இவர் தூக்கி பிடிக்கிற புரட்சியாளர் வெளியு மார்க்ஸ் சேர்க்குவாரா மகாகவி பாரதி தனி மனுஷனுக்கு உணவு இல்லை இந்த உலகத்தை அழிச்சிடு என்று சொன்னார் அப்படிப்பட்ட சமுதாயத்தில் பிறந்தவர் தான் பிராமண சமுதாயத்தில் பிறந்தவர் அது மட்டுமல்ல வாவரசி ஐயரும் இரு சாவர்க்கரும் இணைந்து வெளிநாடுகளில் இருந்து துப்பாக்கி ஏற்பட்டு அந்த காலங்களிலே கொயிலா போர் நடத்தியவர்கள் சாவருக்குரிய வரலாறு யாருக்கும் தெரியாது பனிரெண்டு கால இருட்டு வாழ்க்கை பனிரெண்டு கால இருட்டு சிறை தினகோ தூக்கில் இடுவதை அங்கே பார்க்க வைப்பார்கள் சவுக்கடி அடிப்பார்கள் அவர் பேய் பற்றி சொல்ல மாட்டார் இந்த நாள் இந்த நாள் என்ன சொல்லுதுடா வெள்ளக்கார சூவனக்கடா மன்னிப்பு கடிதம் கேட்டா உங்க மூத்த கூட்டி அமைச்சர் எத்தனை கூட மன்னிப்பு கடிதம் போட்டா சுப்ரீம் சுப்ரீம் கோர்ட்ல உங்க மூத்த கூட்டி அமைச்சர் எத்தனை முறை மன்னிப்பு கடிதம் கொடுத்தா சுப்ரீம் கோர்ட் மேல் கோர்ட்ல இதை நாங்க செஞ்சா தப்பு இன்னைக்கு நீங்க செஞ்சா சமூக நீதியா இன்றைக்கு

எதற்காக நீ கண் கலைஞர் மரணம் ஆகிறாய் அதற்கு பயந்து நீ என்று கேட்டபொழுது அவன் சொன்னான் தாயே போன்ற லட்சம் லட்சம் தாய் இதை இந்திய திருநாட்டில் பிறக்க வேண்டும் என்னை போன்ற தேசபக்தர்களை கத்தெடுக்க வேண்டும் நான் மரணத்தை கண்டு அஞ்சவில்லை உன்னை போன்ற வீரமான தாயை விட்டு இறக்கப் போகிறேன் என்று சொல்லி தவிர அது வருத்தத்தான் வந்த கண்ணீர் அல்ல

அந்த கடவுளை நம்ம கும்பிடக் கூடாது இந்த எட்டு நாடு இருபத்தி நாலு உபகிராம நான் பிறந்த முக்குளத்தூர் சமூகம் வாழக்கூடிய பிரபல சந்திர தலைமை வாழ்கிற பகுதியில மலராம பலராம கட்டராம இத்தனை ராமர் இருக்காங்க இன்றைக்கு விருமன் நாங்க விருமாட்டின் கும்புற நீங்க பிரம்மனின் கும்புற சாமிய நாங்க விருமாட்டின் கும்பிட்டு இருக்கோம் கலியுகநாதர் காசி விஸ்வநாதர் நாங்க கலியுகநாதர் கும்பிட்டு இருக்கோம் எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களும் ஒன்றுதான் ஆனால் இவர்களை பொறுத்த அளவுக்கு தனிமைப்படுத்த வேண்டும் என்பதற்கு தான் இவர்களுடைய சூழ்ச்சி வேதங்களை கொடுத்தவன் பிராமணன் அல்ல சாஸ்திரங்களை படித்தவனும் கொடுத்தவனும் பிராமணன் அல்ல அவனுக்கு எல்லாம் வேதம் வேதத்தை தந்தவன் யார் யார் வேத விசாரி ரிக்கியாத சபசாசா அதர்வன வேதங்களை கொடுத்தது வேதவியாசர் சார் அவர் யாரு சம்பளவர் மீனவர் சமூகத்தை சேர்ந்தவர் மீனவர் சமூகத்தை சேர்ந்தவர் தான் வேதத்தை கொடுத்தார் சாமி ஒரு சாமி கூட பிராமணன் சிவபெருமான் சாம்பார் இனத்தை சாம்பவர் இனத்தை சேர்ந்தவர் விஷ்ணு யாதவர் இனத்தை சேர்ந்தவர் பிரம்மன் விஸ்வகர்மா சமூகத்தை சேர்ந்தவர் எந்த சாமியும் பிராமணன் இல்லை ஆனா ஏன் பிராமணன் வகிறான் இந்து மதத்தை வஞ்சா என்ன விழிச்சுக்கிடுவான் இவர்கள் கொள்வார்கள் என்பது தெரியும் அதற்காகத்தான் இவர்கள் இந்த பிராமண எதிர்ப்பு என்ற ஒரு போலி நாடகத்தை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் தமிழக அரசாங்கம் உடனடியாக உடனடியாக பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் நாளைக்கு காலை நாளை காலையை சட்டமன்றம் கூறுகிறது அந்த சட்டமன்றத்தில் சிறப்பு கொண்டு வந்து பிராமணர்களுக்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த திராவிட மாடல் ஆட்சியை நாங்கள் வன்மையாகவும் கோரிக்கையாக விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் பாரத் மாதாஜி ஜெய ஜெய்